அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான கேள்வி என்னன்னா, சத்தியம். ஞானதேவர் தெய்வீக லட்சணத்துல தெளிவா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கார். சத்தியம் என்றால் என்ன அப்படின்னா, அதாவது நீ பேசும் வார்த்தை உண்மையாக இருக்க வேண்டும், அது அடுத்தவனை கஷ்டப்படுத்தாமல் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டார். அதுக்காக பொய்ய சொல்லணும் அப்படிங்கிறத விட உண்மை இருக்கணும், ஆனா கஷ்டப்படுத்தக்கூடாது. அதுக்கு எக்ஸாம்பிள் என்ன சொன்னாரு அப்படின்னா, ஆஹ் ஒரு கல் இருக்கு. அந்த கல்லை வந்து சிற்பி வந்து செதுக்குறான்னு வச்சுக்கோங்களேன், உளியை வச்சு அடிச்சு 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 அதை செதுக்கி நைஸாக்கணும் அப்படின்னா மிகப்பெரிய கல்லுக்கு ஒரு வேதனை தர வேண்டியது இருக்கு. ஆனா அப்படி இல்லாம கண்ணில் விட்டா கூட கண்ணை அருவாது, கண்ணுக்குள்ள விட்டா கூட கண்ணை விட சாஃப்ட் தண்ணீர். ஆனா இந்த தண்ணீர் என்ன பண்ணுதுன்னா கல்லை வந்து நுண்ணமாக நைஸாக்கி விடுகிறது. நீங்க ஆத்து ஆத்து ஆத்துல இருக்கிற கல் எடுத்தோம்னா நைஸா இருக்கும். அந்த கல் எப்படிப்பா நைஸாச்சு அப்படின்னா, ஆத்து தண்ணீர் அது நின்றுட்டே தான் இருக்கும். அந்த தண்ணீர் அது மேல ஓடி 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 அது நைஸாக்கப்பட்டது. அப்போ அந்த கல்லுக்கு எந்த விதமான கஷ்டத்தையும் தராமல் அது எப்படி அந்த கல்லை நைஸு செய்ததோ மோல்டு செய்ததோ, அப்படி உன் வார்த்தைகள் அடுத்தவனை கஷ்டப்படுத்தாமல் உண்மையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டார். இது எப்படிப்பா ஃபாலோ பண்றது அப்படின்னா ரொம்ப சிம்பிள் தான். முதல்ல ஒரு விஷயத்த சொல்லும்போது அவர்களை குற்றமாக பார்க்கக்கூடாது. அது இன்னொன்னு சொல்லியிருப்பார், அடுத்தவனை கஷ்டப்படுத்தும் அந்த உண்மையை நெருப்பிட்டு கொளுத்த வேண்டும். அப்ப நான் உண்மை சொல்றேங்கிற பேர்ல அவனை வேதனைப்படுத்திட்டோம்னா அது உண்மையே இல்லைன்னு சொல்லிடுற, அது உண்மையாக இருந்தாலும். அப்ப மிகப்பெரிய ஒரு வாய்மை எனப்படுவது யாது, வள்ளுவன் அதான் சொல்றான், வாய்மை எனப்படுவது யாதனின் யாதொன்றும் பிறர் பிறருக்கு யாதொன்றும் தீங்கில்லாத செயல்னா. ஸோ உள்ளதை உள்ளபடி கூறுதல் வாய்மை அப்படின்னு அவர் சொல்லலை. தீங்கில்ல, யாருக்கும் தீங்கில்லாத ஒரு செயலை உன்னால் செய்ய சொல்லவோ செய்யவோ முடிஞ்சா அது வாய்மை அப்படின்னு. அப்ப திருப்பி திருப்பி அதே மாதிரிதான், ஒரு பொய்யாக இருந்தாலும் அனைவருக்கும் அது நன்மையாக இருக்கும் பட்சத்தில் அது வாய்மை. அப்ப கோரா என்ன சொல்ல வர்றான்னா, வாய்மை, உண்மை, சத்தியம், நேர்மை. நேர்மைக்கு ஆர்ஜவத்துல சொல்லியிருப்பார். என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னா, எப்படி மூச்சு காற்றானது இது நான் அதமன் தர்மன் அதமன் யோகியன் அயோக்கியன் என்று பார்க்காமல் அவனிடம் உடன்பட்டிருக்கிறதோ அப்படி அனைவரிடமும் பிரி பிரீத்தியை பாராட்டி இருப்பது ஆர்ஜவம், நேர்மை அப்படிங்கிறார். அப்ப நேர்மை, உண்மை, சத்தியம் அப்படிங்கிறதுக்கு வந்து அவர் என்ன விளக்கம் தர்றாங்கன்னா, கஷ்டப்படுத்தாமல் இருக்க வேண்டும், வேதனைப்படுத்தாமல் இருக்க வேண்டும், அதுதான்டா உண்மை. இதை தான் திருப்பி திருப்பி அவர் எக்ஸ்பிளைன் பண்றார். அப்படி கஷ்டப்படுத்துவது உண்மையா இருந்தாலும் பொய். கஷ்டப்படுத்தாமல் எல்லோருக்கும், தனக்கும் அடுத்தவனுக்கும் உலகத்துக்கும் கஷ்டப்படுத்தாமல் இருக்கும் ஒரு பொய், அது உண்மை அப்படிங்கிறார். அப்போ எதுக்கு முக்கியத்துவம் தர்றாங்க அப்படின்னா அடுத்த ஸோ அப்படி நீங்க பார்த்துட்டு நீங்க வந்து பேச ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறார். சரி, எப்படி பேசுவது அப்படின்னா, முதல்ல குற்றம் பார்க்காதீர்கள். அப்ப குற்றம் பார்க்காதீர்கள்னா என்ன அர்த்தம்? ஒருத்தர் பொய்யே சொல்லிட்டாரு, ஒரு உண்மையை சொல்ல போறோம், ஏதோ ஒண்ணு சொல்ல போறோம்னா அது குற்றமா பார்க்கும்போது தான் அது பிரச்சனையா இருக்கு. குற்றம் பார்க்காம அது நிறையாக பார்க்கணும். அதான் சொன்னார்ல, பரவாயில்ல எல்லாத்துக்கும் நடக்கிறது தான் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஈஸியாக ஜாலியாக எடுத்துக்கொண்டு அதுல சொல்லும்போது எல்லோருக்கும் அதுதான், எனக்கும் அதுதான் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு உண்மையை சொல்ல வேண்டும். அப்ப அந்த உண்மையில வந்து அந்த உண்மையை சொல்லும் போது அந்த கரு மட்டும் உண்மையா இருந்தா போதும். இப்ப நீ தப்பு பண்ணிட்ட அப்படின்னு ஒரு உண்மையை சொன்னோம், நீ வேஸ்ட்டு, நீ தப்பு பண்ணிட்ட, எல்லாம் மோசம், நீ எதுக்குமே உருப்பட மாட்ட, நீ எதுக்கு வாழ்ந்து எதுக்கு, இப்படிப்பட்ட தப்பு எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு குத்தி காட்டுறதை விட, தவறு நடப்பது சகஜம், எல்லார் இடத்திலும் தவறு நடந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் அந்த தவறை திருத்துவதில் தான் நாம் மேன்மை அடைகிறோமே ஒழிய தவறு செய்வதில் குற்ற உணர்வு கொள்ள வேண்டிய அவசியமே இல்லை. ஏன் இந்த மாதிரி எத்தனை தவறு நான் பண்ணியிருக்கேன் தெரியுமா? இது எனக்கு தவறாக படுகிறது, அது எந்த அளவுக்கு உண்மை பொய் என்பது எனக்கு தெரியாது, உனக்கு தெரியும், ஆதலால் எனக்கு தெரிந்ததை சொல்லுகிறேன். அதை அதில் இருக்கும் அதை கண்ணனே சொல்றான் பகவத்கீதையில சொல்லிட்டு, இதில் இருக்கும் நல்லதை எடுத்துட்டு கெட்டதை நீ ஒதுக்கி விடு அப்படிங்கிறான். அப்ப கண்ணன் சொன்னதுல கெட்டதுன்னு ஏதாவது இருக்கா? அப்ப கண்ணன் அர்ஜுனனுக்கு சொன்னதுல ஒதுக்குறதுன்னு ஏதாவது இருக்கா? இல்ல. ஆனா அவன் ஃபீல் பண்றான் கண்ணன், அதுதான் வந்து உண்மை, அது ஈகோலெஸ். அதனால சொல்லும் போது சஜஷன் வந்து இதுதான் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டையோ ஒரு உண்மையை சொல்லி அவனை வேதனைப்படுத்தும் போதோ அது பொய்யாக இருக்கவும் வாய்ப்பு இருக்கிறது. ஏதோ எனக்கு தெரிந்தது உனக்கு தெரியும் உண்மை என்பது அப்படின்னு இதுல தவறு இருந்தா என்னை மன்னித்து விடு, இது எல்லோருக்குமானதுதான், இது ஒண்ணும் பெருசா இல்லை, இதுல கொஞ்சம் மேம்படுத்திக்கிட்டா சூப்பரா இருக்கும் அப்படின்ட்டு ஒரு டேக் it ஈஸியாக அதை சாதாரணமாக. ஏன்னா உலகத்துல இருக்கிற எல்லா தவறும் லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸ் தான்.
இதுல ஒரு தவறுக்கு மட்டும் மிகப்பெரிய தவறு என்று ஒரு முக்கியத்துவம் கொடுத்துட்டு ஒரு சில தவறுல இதெல்லாம் சாதாரண தவறு, இதெல்லாம் சாதாரண தவறுன்னு எதை சொல்லுவான் தெரியுமா? எல்லோரும் பண்றாங்க அதை, உடனே அது சாதாரணமாயிரும். ஒரு பர்டிகுலர் கம்யூனிட்டி மட்டும், ஒரு மைனாரிட்டி மட்டும் கொஞ்சம் ஒரு தப்பு பண்ணா அந்த தப்பெல்லாம் இவனால பண்ண முடியாது. ஸோ அந்த தப்பு அவங்க பண்ணாங்கன்னா அது பெரிய தப்பு அப்படின்னு சொன்ன. தப்புல பெரிய தப்பு சின்ன தப்பு கிடையாது. ஃபர்ஸ்ட் அந்த ஒரு மனோபாவம் வந்துட்டாலே நம்ம அழகா அவனை குத்தி காட்டாமல், கோபப்படாமல், அவனை வந்து வேதனைப்படுத்தாமல் நம்மால் எளிதாக சொல்ல முடியும். ஏன்னா அதை நான் பெருசா தவறாகவே பார்க்கலையே, அதை குற்றமாகவே பார்க்கலையே. முதலில் அதை நிறையாக பார்த்து சந்தோஷப்பட வேண்டும் தானே அபைசுனத்துல சொல்லியிருக்கு. ஸோ இருக்கு, அவன் ஜாலியா இருக்குன்னா பயப்பில்லை, நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கான், பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் அதை அதுல ஒரு சில தெரியாமல் இருக்கு, ஒரு உண்மை அவனுக்கு தெரியாம இருக்கு, நான் உண்மையை நான் சொல்ல போறேன் அப்படிங்கிறதுல அதை டேக் it ஈஸியா எடுத்துக்கிட்டு ஜாலியா எடுத்துக்கிட்டு இதுதான் எல்லோரும் தப்பு பண்றாங்க எப்படின்ட்டு அதிலும் பொய்யாக இருக்க வாய்ப்பு இருக்கலாம் என்று அவனிடம் சொல்லி, உண்மை என்னென்று உனக்கு தான் தெரியும், ஏதோ எனக்கு தெரிந்ததை சொல்லுகிறேன், இதில் தவறு இருந்தால் மன்னித்து விடுங்கள். மன்னித்து விடுங்கள் கூட ஞானதேவர் கேட்கல. சிறு குழந்தையானது தன் தன் தகப்பனுக்கு ஊட்டும் போது அதில் இருக்கும் பிழைகளை எப்படி அந்த தகப்பன் எளிதாக சந்தோஷமாக எடுத்துக்கொள்கிறானோ அப்படி நான் சொல்லும் ஞானேச்சொல் இருக்கும் பிழைகளை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். ஞானதேவர் அப்படிதான் சொல்றாரு. அப்ப ஞானதேவர் என்ன பொய்யா? உண்மையை சொல்லும் போதே அதுல பிழை இருந்தா நீ விட்டுருப்பா, ஈஸியா எடுத்துக்கோப்பா அப்படி மன்னிப்புன்னா கூட இன்ஃபீரியர் போயிடும். அவர் எவ்வளவு ஃப்ரெண்ட்லி ஒரு அப்ரோச்ல நம்மகிட்ட இருக்கிறாரு. ஸோ அந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்லி அப்ரோச்ல அப்ப ஈஸியா எடுத்துக்கோப்பா, நான் வந்து தோணதான் சொன்னேன், இது எல்லாத்துக்கும் தான் இருக்கு, ஸோ இது உன்கிட்ட இல்லாமலும் இருக்கலாம், நான் தவறாக புரியுது நிறைய வாய்ப்பு இருக்கிறது, அது தவறு இருந்தால் அதை ஒதுக்கிடு அப்படிங்கிற மாதிரி சாஃப்டா குறை பார்க்காமல் குற்றம் பார்க்காமல், தன்னிலும் அந்த குறை இருக்கு, உலகத்துல எல்லாத்துக்கும் அந்த குறை இருக்கு. ஏன்னா குறை இல்லாதவன உலகத்துல இல்லை. ஒரு குறையை வந்து நம்ம ஹைலைட் பண்ண வேண்டாம், எல்லா குறையும் ஒன்றுதான், எல்லாம் லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸ் தான் மூலம். ஸோ அதுல இருந்து யார் மேலே வர்றாங்க அப்படிங்கிறது தான் மேட்ரு. ஸோ அப்படி மேலே வருவதற்குண்டான ஒரு டிப்ஸ் என்னால் முடிந்ததை தருகிறேன். இல்லை தவறு இருந்தால் ஒதுக்கு, அது போக எல்லாம் கரெக்ட் தான், எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம், எல்லாம் நல்லா தான் இருக்கிறாங்க. ஏன்னா எல்லோரையும் ஒரு இயற்கை ஒரு இறைவன் காத்து கொண்டுதான் இருக்கிறான் அப்படின்னு ஒரு மனோபாவத்துல இருந்தோம்னா நமக்கு அந்த தவறுல ஒரு வீரியம் இருக்காது, அந்த வீரியத்துல நான் உண்மையை சொல்ல போறேன்ட்டு ஒரு கொடூரம் இருக்காது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ இதுதான் என்னுடைய ஆன்சர்.